வாழ்க வளமுடன். அன்னை பால திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 18/10/2025 5/12/2025 வரைக்கும் ஒரு 2 மாத காலம் குரு அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரப்போகிறார். இந்த கடகத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறார் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அப்போது இவங்க என்ன விதமான பலன்களை தருவாங்க அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது ஏற்கனவே கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பயிற்சியாகி வந்திருக்கிறார். இது போக நேர் 7ஆம் இடத்துல சனியும் 6ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்து மிக கடுமையான பிறர் தயவை எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு இருந்து விட்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. மற்றவங்க ஏதாவது உதவி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலைமை. எப்போவுமே மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு பழக போகிற கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போது ஏதாவது ஒரு உதவி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு நம்மளை கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது விதி. பலவிதமான தொந்தரவுகள், வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த நோய்கள் நம்மளுக்கு உண்டாயிருக்கும். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்மளுக்கு உண்டாயிருக்கலாம். அதுபோக இந்த சிலைத்துவம் சொல்லக்குள்ள இந்த சளி தொந்தரவு இருக்கு இல்லையா, அது போக மனச்சோர்வு நம்மளுக்கு உண்டாயிருக்கும். ஏன்னா திரும்ப திரும்ப தோல்விகள் அடி அப்படின்னு சொன்னப்போ இயற்கையாகவே மனசு எல்லாத்துக்குமே ஒரு விதமான சோர்வு காட்படும். அதுபோல தான் இதுவரைக்கும் கடந்த குரு பயிற்சி நடந்ததுக்கப்புறம் கன்னிராசிக்காரங்களை பார்த்தோன்னா ஒரு விதமான ஒரு வெறுப்புக்கு ஆளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இடம் விட்டம் இடம் மாறி போகிறது, நம்மளுடைய சந்ததிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு மூத்தவங்களுக்கு ஏதோ ஒரு கண்டங்கள் ஏற்பட்டு விலகிறது. அதாவது 10ல் குரு வந்து பதவியை கெடுப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, உத்தியோகத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு நம்மளுக்கு உண்டாயிருக்கும். சொத்து பத்துகள் நம்மகிட்ட இருந்து ஏதாவது சில நட்டங்கள் நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கலாம். இப்போது இந்த 18/10/2025 அதிசாரமாக நம்மளுக்கு 11ஆம் பாவகத்தில் குரு வந்து மாறி வர போகிறார். ஒரு 2 மாத காலம் 2016 மீண்டும் பர்மனெண்ட்டாகவே அந்த இடத்துக்கு குரு பயிற்சியாகி வந்துடுவார். 8/10/2025 அதிசாரமாக உள்ளே வந்து 5/12/2025 மேலும் வக்கரம் அடைஞ்சு மிதுன ராசிக்கு போயிடுவார். இப்போ இந்த 2 மாத காலம் நம்மளுக்கு செல்வம் சேரக்கூடிய நேரம், சில அவமானங்கள் நம்மளை விட்டு விலகக்கூடிய நேரம், கிராம அதிகாரம், அரசியலில் ஒரு நல்ல ஒரு அதிகாரம், அரசு மரியாதை கிடைக்கக்கூடிய காலம் அந்த காலம்.
வண்டி வாகனங்கள், புது வண்டியை நமக்கு வாங்கக்கூடிய நேரம். கல்வித்துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், கல்வியில் இருக்கக்கூடிய படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சில சில சங்கடங்கள் இல்லை தடைகள் நம்மளுக்கு ஏற்பட்டிருந்தாலும் இந்த சமயத்தில் பல நண்பர்கள், அதாவது பல ஆட்கள் நம்மளுக்கு உதவி செஞ்சு அதன் மூலியமாக ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய பாக்கியம் அந்த இடத்துக்கு கிடைக்கும். நம்ம நடத்திக்கு இதை படிக்க முடியாதுன்னு சொல்லியோ, இல்லை இதை வாங்க முடியாது படிப்புக்கு அப்படின்னு சொல்லியோ தவணைப்பட்டு, அதாவது தடைப்பட்டு போயிட்டு இருந்த உங்களுடைய எண்ணங்கள் மற்றவங்க மூலிமா இந்த சமயத்தில் மிகப்பெரிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றவங்க மூலியமாக கல்வியில் பல துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வித்வானாகிறார் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். உங்களுடைய புகழ் பல வகைகளை ஓங்கி பாக்கியம் பெருகும். பெரிய புள்ளிகள், அதாவது பெரும் புள்ளிகள், உலக பணக்காரர்கள் அப்படி சொல்லுவோம் இல்லையா, பெரும் புள்ளிகள் உங்கள் கூடய அறிமுகமாக்கிக்குவாங்க, பழக்க வழக்கம் வச்சுக்குவாங்க. அந்த அறிமுகத்து மூலிமா உங்களுடைய உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சகாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கவர்மெண்ட் மூலிமா நம்மளுக்கு உதவிகள் ஆகிறது. இல்லை நம்ம ஸ்காலர்ஷிப் எதிர்பார்க்குறோம் இல்லையா, அரசு வந்து ஏதாவது கல்விக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அரசு மூலிமா கல்வி உதவி கிடைச்சி மிக மேன்மையான பதவி அடையக்கூடிய, மேன்மையான கல்வி கற்கக்கூடிய இடத்துல இந்த சமயத்தில் உங்களை உட்கார வைக்கும். நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தொழிலில் பல விதமான தொழில் நம்மளுக்கு இந்த கன்னிராசிக்காரங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த பல வித தொழில்களில் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான 2 தொழில் நம்மளுக்கு முன்னேற்றம் அடைஞ்சு அது மூலியமாக பொருளாதார வசதி கூடக்கூடிய நேரம். குழந்தை பாக்கியம் இல்லை, நம்மளுக்கு திருமணமாகி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆயிட்டு டாக்டரை பார்த்துட்ருக்கோம், நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனாலும் இன்னும் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல சந்ததிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தம் வம்சத்தை விருத்தி செய்யக்கூடிய குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு இந்த சமயத்தில் கட்டாயம் ஏற்படும். உயர் பதவிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வேலையில் என்னோட திறமைக்கு இந்த வேலை வந்து உடன்பாடு இல்லை, எனக்கு ஏதோ சம்பளத்துக்காக நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம், இன்னும் மேல் பதவி, இன்னும் என்னோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய திறமையை இன்னும் வெளிக்காட்டி அதன் மூலிமா நிறைய லாபங்களை நம்ம மேலதிகாரிக்கு முதலாளிக்கு கொடுக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் இருக்கிறதுக்கு அதுக்கு இன்னும் சாதகமான அமைப்பு வரல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்தில் அவங்களா கூப்பிட்டு உங்களுக்கு அந்த பதவியை கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய நேரம்.
பேங்க்கில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சுத்தமாகவே பணம் இருந்திருக்காது. உங்களுடைய பொருளாதார உயர்வு மூலியமாக பேங்க்கில் ஒரு குறிப்பிட்ட ரொக்க இருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கூடும். இந்த கடந்த ஒரு வருஷம் 1.5 வருஷ காலமாகவே உடம்புல ஏதோ ஒரு தொந்தரவு, ஆரோக்கியமே சரியில்லை, மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு 15 நாள் 20 நாள் நல்லாயிருக்கு, மீண்டும் ஏதோ ஒரு தொந்தரவு நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு, மீண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவர் கிடைச்சி உங்களை நோய்களை பூரணமாக குணமாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குருவுடைய அதிசார பயிற்சி. வீடு பாதி கட்டி அப்படியே நிற்கிது, இல்லை ஒரு வாடகை வீட்டிலேயே குடியிருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு இடம் கூட வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு கம்மி விலையில் அல்லது வீடு கட்டி நாங்கள் தரோம், நீங்கள் பின் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லோன் மாதிரி கட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் உண்டு. விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க வயல்வெளியில் இன்னும் பக்கத்தில் ஏதாவது கொஞ்சம் வாங்கணும்னு ஆசைப்பட்டா, அதாவது வயல்வெளி சம்மந்தப்பட்ட இடம், நம்ம இடம் பக்கத்தில் இருக்குது, பக்கத்தில் கொடுக்குற மாதிரி ஏதாவது இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த இடம் நம்மளை தேடி வரும். பரவாயில்லைங்க, நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம வாங்கக்கூடிய யோகம். தாம்பத்திய சுகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படி என்னென்ன அப்படின்னாக்கா, திருமண யோகம் ரொம்ப தடைபட்டுக்கிட்டு இருந்த ஒரு தகவலே நல்ல தகவல் வரமாட்டேங்குது. ஆண் பெண் இருபாலருக்கும் நாம் கொண்டு போய் ஜாதகத்தை கொடுக்குறோம், அவங்க பார்க்குறாங்க, பொருத்தம் இல்லைன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால நின்று போகுது. பெண் குழந்தைகளுக்கு நம்ம வரன் பார்த்துட்ருக்கோம், மகளுக்கோ அண்ணன் தங்கையாக இருந்தால் தங்கைக்கு அக்காவுக்கோ தங்கைக்கோ பார்த்துட்டு இருக்கிறப்போ எந்த பெண்ணுமே என் அக்கா பிடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, என் தங்கச்சி பிடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு சரியான ஜாதகம் அமைய மாட்டேங்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாதகம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல குணம் உள்ள, நல்ல அவங்க எதிர்பார்த்த வேலையில் உள்ள ஒரு வருமானம் உள்ள ஒரு சரியான வரன் நம்மளுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு போகிறதுக்கு எனக்கு ஆசைங்க, நான் வெளிநாடு போகணும். ஆனால் எல்லா எக்ஸாம்லேயும் நான் பாஸ் ஆகி வச்சுருக்கேன், எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது, ஆனால் தடைப்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு பயணம் தடைபட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் இந்த முறை வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்போ வெளிநாட்டில் ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அந்த வெளிநாட்டு பிஸ்னஸ் நான் போனோம் அப்படின்னா எனக்குன்னு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் அது போக முடியாமல் ஏதோ தடையிலே இருக்குது தொழில் ரீதியாக. அப்படிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் மேன்களுக்கு இந்த சமயத்தில் வெளிநாடு போய் அந்த வருமானத்தை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கக்கூடிய அதிகமான வாய்ப்பு. ஆக இந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய குரு கன்னிராசி அன்பர்களுக்கு மிக பலமான மிக சாதகமான எல்லா நன்மைகளும் நமக்கு தரக்கூடிய ஏற்கனவே இருந்த எதிரிகளாகட்டும், நோய்களாகட்டும், மூணாம் மனுஷன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் எல்லாமே சால்வாய் அத்தனைக்கும் ஒரு தடை போட்டு இனி வரக்கூடிய காலம் ஒரு சுபமான காலமாக கன்னிராசிக்கு அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இன்னும் சாதகமாக இருந்தது அப்படின்னா, தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஒரு சாதகமான ஒரு சுபகிரகத்தோட பார்வையிலேயோ சுபகிரகத்தோட சேர்க்கையிலேயோ நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா இந்த பலன் 2 மடங்காக கூடும். சரி, பாதகமாக இருக்குது, என்ன பண்ணுறது, இந்த பலன் நடக்காது அப்படின்னாக்கா நடக்காமல் போகாது, நடக்கும். எவ்வளோ தூரத்துக்கு பெருசு சொன்னோமோ அந்த அளவுக்கு குறைச்சி நடக்கும். ஆனாலும் நன்மைகள் குறைஞ்சாலும் கூட தீமைகள் ஏற்படாமல் தடுக்கும். அதுபோல் இப்போ வரக்கூடிய இந்த குருவோடைய அதிசார பயிற்சி கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.